ಇತ್ತೆ ಕಟ್ಪಾಡಿ ಹಿಡಿಯುತ್ತೆ ಅಪ್ಪ ನಾಲ್ ಜೋಕು ಬರ್ಪನು ಒಂಜಿ ಮಲ್ಲು ಒಂಜಿ ಮಣಿಕಂಠ ಒಂಜಿ ಗಣೇಶ ಒಂಜಿ ದಿವ್ಯಾ ಆಕಲಿ ಹೆಂಗ ಈತ್ ಪ್ರೀತಿ ಮಲ್ಪನು ಅಮ್ಮ ಅಮ್ಮ ಬಂದು ಬಲ್ಪುದು ಬರ್ಪುನು ಅಮ್ಮ ಯಾವ ತಿನಿಯ ಅಮ್ಮ ಏನಿಂದ ತೀನಿ ಮಸ್ತ್ ಪ್ರೀತಿ ಅನ್ನಿತ್ತು ಯಾನ ಬನ್ನ ಏನು ಆಕಲ್ನೊಟ್ಟಿಗೆ ಜೋಕುಲಾಟಿಗೆ ಗೊ ಗೊಬ್ಬಂದಿತ್ತೆ ದೇವಿರ್ಲ ಗೊಬ್ಬರ ನೆನಪುದಿಲ್ಲ యొక్క బాల్గొందాడీ ఒక్కొట్ట ప్రీతి అంక ఇది అడ్డ శోకు జోకులు అండ్ అది బద్ద ఆది జీ తాయి ఆందీ అగ్ అమ్మ అమ్మ బండ్ బర్ఫను డేలీ బర్పను అక్కల అప్పమ్మే ఇందు ఏనా పని ఏమన్పర హోటల్డ్ బాజన్ దారినీ பீஜாபுரதா ஜோக்கல் இத்து எங்க பிரீத்தி மல்புன பண்டா பண் பூன படிச்சி ஆங்க உணாஸ் கனப்புனா சாக்லேட் சாக்கலேட் கனப்புனா குருக்கு அண்ணா என்ன தினோந்தித்துச்சி தேவரு பூலி தின் பூஜர் காரா தின் பூஜர் கையா தின் பூஜர் சீயா திப்போந்தித்துச்சு தின் பே பண்ணு எத்தொன்ன கூடாக்கலே கொரோந்தித்த இத்து பிரீத்தி என்னித்த அம்மா அம்மா பண்ணு வரப்பினி அண்டி தலைக்கு தூர வந்துச்சி ஒஞ்சி தின யான ஃபிதாடே உட்பி பிடூ ரிஷாடுக்கு அவரு ஏன கட் பாடிகிடை ஆகி கங்காசர பர்ப்பிஷ் கண்டபட்ட ஆக தேவரேனோ தேவரன பத்தி ஏன்னா கலை தோஜ ராத்தே வீக்கேன ஜண்ட இத்த ஜோக்கல் பண்ட இந்து ಇಂದ್ ಜೋಕು ನೀ ದೈಗ ತೋಜ ಒಂದು ಲೈ ನಿಕ್ಲೆ ತುಲೆ ಇಂದ ಗಣು ದಿವ್ಯಾ ಮಲ್ಲು ಗಣು ಮಣಿಕಂಠ ಇಂದು ನಾಲ್ ಜೋಕು ಡೈಲಿ ಎನ್ನಡ ಬರ್ಕುನು ಅಮ್ಮ ಅಮ್ಮ ಒಂಜಿ ವರ್ಷ ಬರೋಂದಿತ್ತ ಪೋನ ಮೂಟ ಬರೋಂದಿತ್ತಾರೆ ಯಾಕೆರೊಂದಿತ್ತೆ ಮಾನ್ಕಾಯಿ ಕೇಂದ್ರ ಅನ್ ಚತು ನೋಡ್ಚಿ ಏ ಪಂಡ ವಿಶ್ವನಾಥ ಕ್ಷೇತ್ರ ಹೊಡೆದು ಹೆಂಗೆ ಪೂ ಕಣಪ್ಪನು ಗಿಡ ಕಣಪ್ಪಿನಿ ಏನು ಪಣಪಿನಿ ಕಣ್ ಚಿಜ್ಜೋಗ್ಲೆ ಕೆಣದು ಕನಲೆ ಕೆಣದ್ದು ಕನಲೆ ಅಂಡ ಕಣಪುನು ಅಮ್ಮ ಹೀರೆಗೆ ಅಮ್ಮ ಹೀರೆಗೆ ಅಮ್ಮ ಈ ಎಲ್ಲೇ ಏನು ಪಂಡೆ ದೇವಸ್ಥಾನದಕ್ಕ ಅಮ್ಮ ಪಂಡೆ ಪಂಡ ಮನುಷ್ಯಗೆ ತೂಪಿಲೆಕ್ಕನೇ ಪಾತಿ ಇರ್ವೀರ ಮನುಷ್ಯ ಅಂಡ ಸತ್ತೇನ ಏನೋ ಸುಳ್ಳು ಏನೋ ದೇವರಿಗೆ ಒಂಜು ಬಕ್ಯಾರು ಮಲ್ದಿರ್ ಹಾಕ್ಲೆ அண்ட் எங்கப்பூ பூத்த கிட கனப்பூ எங்க பூ கனப்பூன அம்மர் பாட்லி அம்ம இரநட்லி ஏன் உஞ்சி பீரோஜி மதுவன விரந்தாவன் லெக்க மல் ஐட்டில் பூரா க்ளீன் மல்தித்தர் அவ்வளத்தாகர் பூரா பூத்த ஐத்த ஹிந்த பூரா நடைத்தர் அம்ம ஏன் மல்பே இல்ல மல்படச்சி அம்ம ஏன் பொய்யாக்க அம்மா ஏன் சட்டி நடுப்பே ஆ தொண்டி என்னட இத்த மூக்கே ஜோக்க ஒன்ஜின ரிஷாடு குள்ளிய ரிஷாடு குலி பங்க பி தடோட ஊடுபிடது அப்பகு ஆயின திக்கு ஆ ஜோகுல் மித்த ஆகல பகே அதிபதி தலை பகே ஆட்சி சூ சத்திகண்ட இரட ஜோகுல் பரப்பி ரத்த அக்கல் கணபதி கொன்னொந்தேர் ஏன் பண்டே அந்த சத்தி ஏன்கொத்து அண்ட் ஆயேனா பண்ணொந்தேக்கு ஆஹா பண்ணித்திட்ச உண்டு ஆ ஜோகல் கணபதி கனொந்தினே ஆத்த முஞ்சி ஆரோப்பி கிண்ண ஜோகல் நம்ப்பே ஊர் தக்கல் அது ஏன்காக உண்டு ஆத்தி அக்கல் பீஜாபுர தக்கல் உலர் பண் ஆக்கல் பீஜாபுர தக்கல் இத்தண்ட மனுஷ உளேர் அவ்வளோ சுருக்க நென்பதி ஆக்கல் ಏನಡ ಬರೋಂದಿತ್ತರ ಅತ್ತ ಯಾನ್ ಆಸ್ತಿ ಭೂಮಿ ಕೊರೊಂದಿತ್ತೆ ಜಿ ಅಕಲ್ ಕೊರೊಂದಿತ್ತ ಪ್ರೀತಿಗೆ ಎಂಕ ಅಮ್ಮ ಬಂದ ಬರೊಂದಿತ್ತ ಅವೇ ಇಷ್ಟ ದೇವಿಯಾಗ ರಿಕ್ಷಡ್ ಗುಲ್ಲಿ ಬಕ್ಕ ಪಂಡೆ ಎನ್ನ ಒಂಜಿ ಮಿತ್ ಏನ ದಿತ್ತೆ ಅವು ಕಣ್ಣನ್ಯರ್ಗೆ ಕೂಡ ಗಣಪತಿ ಕಣ್ಣೋನ್ಯರ್ಗೆ ಪಣದೇ ಏನ ಬಂಡೇರ ಅಧಿಪತಿ ಅಕ್ಕಲ್ ಪಂಡರ್ಗೆ ಅಂಡೆ ಏರ್ ಪಂಡ್ಯಾರ ಒಂಜಿ ಕ್ರಿಶ್ಚನ್ ದಾಲ್ ಪಂಡೆರಿಗೆ ಬಕ್ಕ ಒಂಜಿ ಮಡ್ಡಲರ್ ಪಂಡೋಲ್ಗೆ ಪಂಡ ಪಂಡ್ಯರ್ అవి ఇంక గొత్తుండే సంతోషం పండు మడ్డలే బుడేది పండగలగే క్రిశ్చందాల పండుగే యాన్ పండే యానడ జోకులు బర్ పేరు పండుగ ఈత పగే ఉంది ఎంక గుే గొత్తు ఇస్తుండే పండేరి అనుకో పోలీస్ కంప్లైంట్ మలిపావు మెలబండు మలుపు ఎదురు లెప్పులా ఎదురు ఎదురు మలుపుగా పండే అండ్ ఆ జోకులు ఆయన రీష్యుడు గణపతి కనందుదు జరు ஹாலி ஒஞ்சி ஒட்டிர ஆசி ஒஞ்சி ஆக்கல மரோப ஆட்னி நாய்க்கு பண்ட ஆக்கல் ஏனட பரப்பிர் பண்ணு அப்பகு ஜோக்கலாம் பணத்தை ஏன்னு தின உட்பிடு போந்து ஜோக்குல எட் எட் உப்புளை நீக்கலித்தல அடைய மல்பர் நாலு ஜன எல்லாம் நிக்கல பேத்தேத்தே ஆபர் பண் பண்னே மாத்து அஞ்சாது மணிக்கண்ட கணேஷ் பேத்தெல்லாம் ஆயர் ஆக்கல் ஹாஸ்டெல் போயர் பக்கியா பக்க மொல்லு பேத்தே ஆயர் ஏன்னா பண்டே நாலு திங்களு ஆதித்த நாலு திங்களுக்கு பக்க இன்ச்சாண்ட் என் பண்டே நிகழ்ன கத ஜன்மீத புண்ணியோடு நிகல் திக்கிதார் அன்னியோனது புலே லடை லடாய் மல்கொடுச்சி பண் பண்னா தவக்க பண்டே ராமையர் பண்டி லக்கானே ஆண்ட் பண்டே அந்தம்பே தும்புதல பண்ட்பே பீரெல்லாம் பண்ட்பே ஆண்ட எங்க பண் பூனாண்டானே பண்ட்பேஜே பண் பூர்ஜி பண்டே ಬೌಕ ಲಾಸ್ಟಿಗೆ ಐ ರಿಕ್ಷಾದ ಆಕಲ್ನ ಮಿತ್ತು ಆತ ಆರೋಪ ಕೊರಿಯೆ ಮನುಷ್ಯ ಮನುಷ್ಯ ಮಿತ್ತ ಪಗೆ ಉಂಡ ಗೊತ್ತು ಅಣ್ಣ ಜೋಕುಲ್ ನಮಿಕ್ತು ಪಗೆ ಏನಾಗತ್ತೆ ಉಂಡು ಅವು ಒಂಜಿ ನ ಪೂ ಅವು ಅವ್ನ ಅಲ್ಲಿ ಜೋಕುಲ್ ಆಕಲ್ ನಮಿತ್ತು ಈತ್ ಹೊಟ್ಟೆ ಕಿಚ್ಚಿ ಈತ್ ಕಿಚ್ಚಿ ಈತ್ ಮಸರ ದಾಯಿಗೆ ಏನ ಮಲ್ದೀರ ಅಕಲ್ ತಪ್ಪತ್ತ கணப்பி கொனந்த் போத்தியர் ஏத்து சுல்லு பண்புன அக்கல் மித்த என்ன மித்தது தர்ஜன்ன மல்பார ஆஜி லட் மல்பார அம்மா குல்தர் பண் மகேஷ் மரதீனி அம்ம குள்தோல் பண்ட குத்து அக்கல அோக்ள்கேனா பண்ணொந்தர் எண்ண எதிர யான இத்தி அதின அக்கல் இல்லக போயர் அவள் போதோ கணப்பினாடியே கணபதி திக்குது ஜி தாயி ஏன பங்கார கொண்டோன்ன மல்த்திர் எரு பங்கார கொனந்தர் ಏರ್ ಬಲತ್ಕಾರ ಮಲ್ಪ್ರ ಅಕ್ಲಿಗೆ ನಿಖಲ್ ಬಿಡ್ಪಾರ ಅಂಡ ಎಂಕ್ ಹಿಂದಟ್ಟ ನ್ಯಾಯ ಉಂಡು ಏರಿಗ ಎಂಕಲ್ ಬಿಡುಗಡೆ ಕೊರ್ತುಜ ಕೊರ್ಪುಜ ಅವು ಕಿನ್ನ ಜೋಕುಲು ಪುಟ್ಟ ಪುಟ್ಟ ಜೋಕುಲು ಎನ್ನ ಬಂಗಾರ ಲೆಕ್ಕ ಜೋಕುಲು ಎಂಕ್ ಬನ್ನಗ ಒಂಜಿ ಕುಂಟುದ ಪೂಕೊರಿ ಏರ್ ಇನಿಲ ಅವು ಯಾನ ದೇವ್ಯನ ಪೋಟುಗು ಪಾಡ್ದ ಅಕಲನ ನೆನ್ಪು ಏನ್ ದೀತೆ ನಿಕಲ ಕೋಟಿ ಬಂಗಾರ ಕೊರುಂಡಲ್ಲ ಎನ್ನ ಎದ್ರಿಡ್ ಅವ್ ಮಣ್ಣು ಉಂಡು ಕೋಟಿದ ಎಂಕ್ ಎನ್ನ ಜೋಕುಲು ನೆನ್ಪು ಒಂದು ಕಿನ್ನೆ ಗಾಡಿಗೆ ಪೂತ ಗಿಡಗೆ ಕೊರ್ತೇವೆ ಅವು ಎನ್ನಡ ಇನ್ನೀಲ ಉಂಡು ದೀತೆ ಎನ್ನ ಜೋ ಜೋಕುಲ್ನ ಪ್ರೀತಿ ಎನ್ನಡ ದೀತೆ ಅಕ್ಕಲು ಉಳ್ಳೆ ಆಶೀರ್ವಾದ ಉಂಡು ಅಕ್ಲಿಗೆ ಎಡ್ಡೆನೆ ಆಪುಂಡು ಅಕ್ಕ ಹಾಲು ಆಪುಜ ಅಕ್ಕ ಹಾಲು ಎನ್ನುದಾರ್ ಆಕಲಿತ್ತ ಆರೋಪ ಕಣದಾರ ಅರ್ವನಾ ಸಾಯಿಜಿಯ ಕೊನ ಮಹೇಶ್ ಮರ್ದಿನಿ ಪಣಪು ನೀ ನೆನಪು ದಿಲೆ ಆ ಮಿತ್ತ ಪಗೆ ಕಟ್ಟದಾರ ಅಲ್ ತಪ್ಪು ಮಲ್ದಾರ ಘೋರ ಅಪರಾಧ ಮಲ್ದಾರ ನಿಖಿಲ್ ಕಣ್ಣು ಮನುಷ್ಯ ಏನಲ ಮಲ್ಪುಜ್ಜರ್ ನಿಖಿಲ್ ರೇಪ್ ಮಲ್ಪ್ರ ಅಕ್ಲೆ ಏನಲ್ಲ ಮಲ್ಪುಜ್ಜರ್ ಅವ್ ಕಿನ್ನ ಜೋಕಲ್ ಮಿತ್ತ ನಿಖಿಲ್ ಪಗೆ ಮಲ್ದಾರ ఇక్కి బడుగడ ఈలోత్ పర్లో కొడలత్ నెన్పది గొప్ప అండా కాలి ఎన్నడ బర్పున అమ్మమ్మ పండ్ బర్పన్ నిక్ బంజి ఉరి అండ నిక్జిడు తూపుతుండ ఆ గంగాజర రిక్షా బడ బుడ్పు ఆ ఈ దేవ్ర భక్తి మల్పువ గొత్తుండ్ ఎంక్ ఏత మల్పుజ్ ఖాళీ తోజార నిక్ దైవ దేవ్యన మల్పు అర్విన అంతరంగద శుద్ధికరణ నిక్డ ఇజ్జి ఆ జోకుల అంతరంగద శుద్ధి తిండ ఉండు கொஞ்சம் ரே பல்து பரப்பு அம்மா யானை இந்த யான பண்ட மல்ப்பு அவள் குல்லுது நெர்ப்புல யான் லடை மல்போடச்சி நிக்கல கண்ணொண்ணு பரோடச்சி பண்ண நெர்ப்பு கண்ணொந்து ஏன பரப்பி நேர்கல்லை அஸ்திபூமி அத்து யான அப்பகு ஏன கண்ணொந்த பெண்ணெல்லாம் கண்ணொந்த யான் ஜோக்குல அண்ண கனப்போக்குல கிண்ணா ம மல்ல மல்ல ஜோல் அண்ட் மல்ல மல்ல மனுஷக்கீத்த தாரைருண்டெல்லாம் பூஜர் போது மிள மார அஹ் எண்ணப்பர் வரேன கனக் பிடி பூஜர் அக்கல் அண்டது பூ கனப்பூனு அக்கல் மித்த கணபதி கண்ணொந்தின ஆரோப்பாட் அவர அபராத மல்றார்த்த ஏத்து ஜன சாடி மல் அக்கலிகூர ஜன குண்டிகடி என்னட் இதுவோ ஆ ஜோகல் என்னட பரோந்தித்தர் ஏன இல்லர் அரே நிக்கலாண்ட உண்தார நிக்கல தான ஜோக்கல் பூடது தான ஜோக்கல் ஏனா அப்பசப்துடால பண்ப்பினி என்ன ஜோகுல் பண்ஜாய் நிக்கலு ஊர் தார் பண்ட அக்கல் பீஜாபுரது அக்கல அப்படு நிகழ்ச்சி கிளீன் மல்பார மத்த தாயி நிக்கல பாஜன் டெக்கர போல கல்ச மல்பெற தாய் பூடு நிகழ இது பீஜாபுரம் ஊர்தாக்கல் பூரா அத்து சனாத்த மாத்தாடு மல்ல ர்ம அவன் நென்பதி இது ஜாதி வாத பாஷா பூரா மல் தீனி மனுஷர் அத்து ಸನಾತನ ಬಂಡ ಒಗಟ್ ಬಲ್ಲೆ ಒಟ್ಟುಗುಪ್ಪುಲೆ ಪ್ರೀತಿ ಮಲ್ಪುಲೆ ಕರುಣಾ ತೋಜಾಲೇ ಅವು ಸನಾತನ ಧರ್ಮ ಜಾತಿವಾದ ಅತ್ತ ಸನಾತನ ಧರ್ಮ ಜಾತಿವಾದ ಮಲ್ದ ಘೋರ ಅಪರಾಧ ಅವು ನರ್ಕ ಯಾತನ ಉಂಡು ಅವ ಅವನಿಕ್ಲಿಗಿ ಆತ್ಮಗೆ ಬಿಡುಗಡೆ ಇಜ್ಜಿ ಆ ಜೋಕುಲ್ ಬರ್ಪುನೆ ಅನ್ನಡ ಗೊಬ್ಬುನ ಆತ ಬಂಜಿ ಉರಿ ಆತ ನಿಕ್ ಸೈಂದಿತ್ತಾರ ಅವನಿಕ್ಲೆ ಬಿಡುಗಡೆ ಉಂಡಾ விருத்தே மாத்து பேத்தே விருத்து அன்ஷடு நேட்ட குல் நாலவரை தப்பு தப்பு சரி சரி அய்யாத்து பண்ணி ஒக யான் பண்டே எதிர்கான எதிர மல்பு பண் பண்டே தப்பு ஏற சரி ஏறு எங்கு எங்க கல்வீர்ன சாட்சி ஒடி அகத்திலேஜ் நீக்கல் காசத மித்து சாட்சி பதிலான மல்பர் எங்கஜியா எங்க அகத்திலேஜ்ஜு ನೆಟ್ಟೆ ಏನೆಲ್ಲ ನಡತೆ ನ್ಯಾಯ ಧರ್ಮ ನಡಪುಂಡು ದಂಡ ಏರಿಗಲ್ಲ ಬಿಡುಗಡೆ ಮಲ್ಪುದನ್ ತಪ್ಪು ಅಂಡ ಈಗ ದಂಡ ಉಂಡೆ ಉಂಡು ಆ ಜೋಕುಲ್ ಬರ್ಪುನ ಏನೇಕ ಏನ್ ಲೆತ್ತೊಂದಿತ್ತೆ ಬರೋಂದಿತ್ತರ್ ಅಮ್ಮ ಪಂದ್ ಏನ್ ನೆರಂಡಲ್ಲ ಬರೋಂದಿತ್ತರು ಏನ್ ಹಾಕಲ್ ತಪ್ಪು ತಪ್ಪು ಪಾತ್ರ ಒಂದಿತ್ತ ಇಲ್ಲಾಡಕಲ್ನ ನೆರ್ಪುಣ ಬಿರ್ಪುನ ಅಂಚ ಅದು ಒರಿ ಒರ್ಪುನ ಅಪ್ಪಾಗ ಏನ್ ಹಾಕೊಂಡಿತ್ತೆ ದಯ ಹಾಕೊಂಡಿತ್ತೆ ಪನ್ ಒಡ್ಚಿ ಅಣ್ಣ ಮರ್ದಿನ ಕೂಡ ಬರೋಂದಿತ್ತರ ಅಮ್ಮ ಪಂಡ್ ಬರೋಂದಿತ್ತರ ಅಂಚ ಎನ್ನ ಜೋಕುಲ್ ಆ ಜೋಕಲಿಗೆ ನಿಖಲು ತಪ್ಪ ಅದು ಪಂಚಾರತ ನಿಖಲಿಗ ನರ್ಕ ಯಾತನ ನೆಟ ಕೊರ್ಜಿಡ ಯಾನ ಮಹೇಶ ಮರ್ದಿನೇನೆ ಅತ್ತು